கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தில் கேள்வியும் பதிலும். உங்கள் பதில்களையும் கருத்துக்களையும் நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இன்று வேதாகமத்தில் ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்தில் இருந்து கேள்விகள் மற்றும் பதில்களை நாம் பார்க்கலாம். உன் தேசத்தையும் இனத்தையும் தகப்பன் வீட்டையும் விட்டு புறப்பட்டு போ என்று கர்த்தர் யாரிடம் கூறினார்? கர்த்தர் ஆபிராமிடம் கூறினார். ஆபிராம் ஆரானை விட்டு போகும்போது அவரது வயது என்ன? ஆபிராம் ஆரானை விட்டு புறப்பட்ட போது 75 வயதுள்ளவராயிருந்தார். ஆரானை விட்டு கானான் தேசத்திற்கு ஆபிரகாம் சாராவோடு கூட சென்றது யார்? ஆபிராமின் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்து. அக்காலத்திலே மோரே சமபூமியில் குடியிருந்தது யார்? கானானியர்கள் குடியிருந்தார்கள். ஆபிராம் கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை எங்கே தொழுது கொண்டார்? பெத்தேல் மேற்காகவும் ஆயி கிழக்காகவும் இருக்க கூடாரம் போட்டு ஆபிராம் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டார். தேசத்தில் பஞ்சம் உண்டான போது ஆபிராம் எங்கு சென்றார்? ஆபிராம் எகிப்து தேசத்திலே தங்கும்படி போனார். எகிப்திற்கு சமீபமாய் வந்தபோது ஆபிராம் தன் மனைவியிடம் என்ன கூறினார்? ஆபிராம் தன் மனைவியிடம், உன்னாலே என் உயிர் பிழைக்கும்படிக்கு நீ உன்னை என் சகோதரி என்று சொல் என்றார். எகிப்திலே பார்வோனுக்கு முன்பாக சாராயை புகழ்ந்தது யார்? பார்வோனுடைய பிரபுக்கள் சாராயைக் கண்டு பார்வோனுக்கு முன்பாக அவளை புகழ்ந்தார்கள். எகிப்திலே ஆபிராமுக்கு சாராயின் நிமித்தம் தயை பாராட்டியது யார்?
சாராயின் நிமித்தம் பார்வோன் ஆபிராமுக்கு
தயை பாராட்டினான்.
யார் நிமித்தம் கர்த்தர் பார்வோனின் வீட்டை மகாவாதைகளால் வாதித்தார்? ஆபிராமுடைய மனைவியாகிய சாராயின் நிமித்தம்.
மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.